இந்த போட்டிருக்க இனோவா பாருங்கள், ஃபுல் டீட்டெயிலோடு போட்டிருக்கேன். 2016 வண்டி, ஃபுல் ஆப்ஷன், எந்த ஒரு கம்பெனி சர்வீஸுங்க, கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு. வண்டி எந்த ஒரு அடிபாடுன்னு தெளிவாக இருக்கும். டயர் பண்டந்து இன்ஜின் 100க்கு 100 கேரண்டி. என்ன அதில் மைனஸ்னால் ஓனர் தான் மைனஸு. லொக்கேஷன் கரூரில் பார்க்கணும். வண்டி பார்ட்டி பேர்லேயே இருக்குது, பார்ட்டிகிட்டே இருக்குது. பஜாஜ் லோன் ஃபைனான்ஸ் ஒரு 2 சில்லறை தான் கட்டணும், கட்டி கொடுத்துருவாங்க. கட்டி என்ஓசி வாங்கி கொடுத்துருவாங்க. பாருங்கள், பார்ட்டி ஒரு 10 ரூபா சொல்லுது, ஒரு 9.5க்கு பண்ணலாம். 9.5 நேரில் வாங்க, முன்ன பண்ண பேசி வியாபாரத்தை எடுத்து தரேன். லொக்கேஷன் கரூர் ப்ளஸ் காம்சன். ஐடியாவெல்லாம் கூப்பிடுங்கண்ணே. ஃபுல் ஆப்ஷன் சரா. இந்த போட்டிருக்க இனோவா பாருங்கள், ஃபுல் டீட்டெயிலோடு போட்டிருக்கேன். 2016 வண்டி, ஃபுல் ஆப்ஷன், எந்த ஒரு கம்பெனி சர்வீஸுங்க, கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு. வண்டி எந்த ஒரு அடிபாடுன்னு தெளிவாக இருக்கும். டயர் பண்டந்து இன்ஜின் 100க்கு 100 கேரண்டி. என்ன அதில் மைனஸ்னால் ஓனர் தான் மைனஸு. லொக்கேஷன் கரூரில் பார்க்கணும். வண்டி பார்ட்டி பேர்லேயே இருக்குது, பார்ட்டிகிட்டே இருக்குது. பஜாஜ் லோன் ஃபைனான்ஸ் ஒரு 2 சில்லறை தான் கட்டணும், கட்டி கொடுத்துருவாங்க. கட்டி என்ஓசி வாங்கி கொடுத்துருவாங்க. பாருங்கள், பார்ட்டி ஒரு 10 ரூபா சொல்லுது, ஒரு 9.5க்கு பண்ணலாம். 9.5 நேரில் வாங்க, முன்ன பண்ண பேசி வியாபாரத்தை எடுத்து தரேன். லொக்கேஷன் கரூர் ப்ளஸ் காம்சன். ஐடியாவெல்லாம் கூப்பிடுங்கண்ணே. ஃபுல் ஆப்ஷன் சரா.